Mayiladuthurai மாவட்டம் சீர்காழி தாலுகா கொள்ளிடம் ஒன்றியம் ஆலாலசுந்தரம் ஊராட்சி திருஞான சம்பந்தம் வள்ளுவர் தெரு பகுதியில் சுமார் 55 வயது மதிக்கத்தக்க இறந்த ஆண் உடலை சுடுகாட்டுக்கு எடுத்து செல்ல சாலை வசதி இல்லாததால் வயல்வெளி வழியாக உடலை சுமந்து சென்று அடக்கம் செய்து வந்ததாக அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் இப்பகுதியில் பல ஆண்டுகளாக இந்த நிலை தொடர்வதாக கூறப்படுகிறது. இந்த சூழலில் தற்பொழுது மழைக்காலம் என்பதால் இறந்தவரின் உடலை வயல் பகுதி குளம் போல தேங்கிய நீர்நிலையை கடந்து சுடுகாட்டிற்கு செல்வதால் உடலை சுமந்து செல்பவர்கள் மிகுந்த சிரமத்துக்குள்ளாகின்றனர். எனவே இந்த பகுதியின் சுடுகாட்டிற்கு செல்லக்கூடிய வகையில் சாலை வசதியை ஏற்படுத்தி கொடுக்க மாவட்ட நிர்வாகம் உரிய நடவடிக்கை மேற்கொண்டு அப்பகுதி மக்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளார்கள். இந்த கொடூர காட்சி சமூக வலைதளங்களில் நேற்று அதிர்வை உருவாக்கியது. அதனைத் தொடர்ந்து இன்று விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழ்மண் இதழ் பொறுப்பாசிரியர் பூவிழியன் தலைமையில் ஆலாலசுந்தரம் ஊராட்சியில் நேரில் சென்று இன்று ஆய்வு செய்து பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து கோரிக்கைகளை கேட்டறிந்தார். எழுச்சித் தமிழர் தொல் திருமாவளவன் பார்வைக்கு எடுத்துச் சென்று விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். வசிக தோழர்கள் நெப்புத்தூர் ராஜ்குமார், காத்திருப்பு மாறன், தமிழ்நேசன், திருமலாடி சிவகுமார், டேவிட் வசந்தராஜ், ஸ்டாலின், செந்தில், கனி, பிரவீன் ஆகியோர்.
வெடி விட்டியா?
ஜூம் பண்ணு.
வீடியோ செல்லு ஆஃப் ஆகிட்டு லைவ் போகலான்னு இருக்கேன். அது வரைக்கும் போனால் எடுக்க முடியாது. எடுக்கணுமா? இருந்தால் எடுக்கணுமா? வா வா, எங்கே வர வா.
பார்த்து பார்த்து வாங்க.
மயானத்தினுடைய நிலைமை இந்த மாதிரி இருக்கு.
எண்ணெய் ஊற்றணுமா?
நாலு செடி வச்சுட்டீங்களா? வச்சுங்க. நாலுக்கும் எண்ணெய் தொட்டுட்டு வாங்க.
என்ன தொட்டு வைக்கணுமா?
எண்ணெய் தொட்டு இடது கையால வச்சுட்டு வாங்க.
வலது கையா இடது கையா?
வலது கையால வைங்க. பிள்ளையாருக்கு மற்ற எல்லாத்துக்கும், பிச்சாண்டவருக்கு மட்டும் வலது இடது கையால வைக்கணும். எல்லாத்துக்கும் வந்து வலது கை தானே? எல்லாத்துக்கும் வலது கை. எண்ணெய் தொட்டு வைங்க. லிங்கத்துக்கு இப்படி வாங்க, சுத்தி வாங்க, இப்படி.